துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தர்மபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு பாப்பிரெட்டிப்பட்டி, பையர்நத்தம், வெங்கடசமுத்திரம், கடத்தூர் ஆகிய பகுதிகளில் ஒன்றிய செயலாளர்கள் சரவணன், முத்துக்குமார் மற்றும் நகர செயலாளர்கள் ஜெயச்சந்திரன், மோகன், மாநில வர்த்தகர் அணி செயலாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட வர்த்தக அணி தாமோதரன், மாவட்ட அமைப்பு சாரா அணி அமைப்பாளர் வடிவேல் ஆகியோர் தலைமையில் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் தர்மபுரி திமுக மேற்கு மாவட்ட செயலாளருமான பழனியப்பன் கலந்து கொண்டு சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை, உணவுப் பொருட்கள் மற்றும் உணவு வழங்கியும், அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவச தென்னங்கன்று, மரக்கன்றுகளும், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் கல்வி ஊக்கத்தொகையும், அதனைத் தொடர்ந்து கடத்தூரில் நடைபெற்ற விழாவில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகளும் வழங்கினார்.